தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்காக ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம் சார். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இடஒதுக்கீடு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் திமுகவுக்கு முழு ஆதரவு கொடுக்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு இருக்காரு. கூட்டணி மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அவங்க என்னன்னா இடஒதுக்கீடை ஒரு காலமும் ஸ்டாலின் கொடுக்க மாட்டார். கடந்த முறை எடப்பாடி இடஒதுக்கீடு கொடுப்பதாக அறிவித்திருந்தார். அவங்க என்னன்னா, எங்களுக்கு தெரிந்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒவ்வொரு போராட்டங்களும் நியாயமானவையாக இருக்கும். அவர்கள் கூட்டணி குறித்து என்ன கருத்து வேணாலும் இருக்கலாம், அதை அவங்க கட்சி அவங்க காப்பாற்றிக் கொள்ள செய்வதற்கு. இப்போ கடந்த வாரம் வந்து உழவர் பேரியக்க மாநாடு என்று ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்தியிருந்தார்கள். ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாடு. ஒரு நடிகனுக்கு கூடிய ஒரு கூட்டத்தை லைவ் டெலிகாஸ்ட் பண்ண இந்த தமிழ்நாடு மீடியாக்கள் விவசாயிகளுக்காக லட்சக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டிய பாமகவுடைய ஒரு மாநாட்டை எந்த மக்களும் பேசும் பொருளாக ஆக்கவில்லை. அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். பாமகவுடைய அடிப்படை கொள்கை விவசாயிகளுக்கான கொள்கை, வன்னியர் இடஒதுக்கீடுக்கான கொள்கை. அந்த 10.5 இடஒதுக்கீடை கொடுத்தால் நாங்கள் திமுகவோடு கூட சேருவோம். அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக தீண்டப்படாத ஒரு கட்சி தான், திமுக தமிழகத்திற்கு ஒரு தேவையில்லாத கட்சி தான், ஆனால் வன்னியர் மக்களுக்கு ஒரு நன்மை நடக்கிறது என்றால் நாங்கள் எங்க வேணாலும் போய் சேருவோம்னு சொல்றாங்க. இது அந்த கட்சியுடைய சொந்த நிலைப்பாடு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த இடஒதுக்கீடை திமுக கொடுக்குமா? இதுதான் கேள்வி. திமுக ஒவ்வொரு முறையும் பாமகவும் வன்னியர் வாக்கும் எங்களுக்கு தேவையில்லை என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் மிக தெளிவாக என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது, வன்னியர் எங்கெல்லாம் பலமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் பலமாக இருப்பது போன்ற ஒரு மாயை தோற்றம் இருக்கிறது. நாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 10% வாக்கை நாங்க வாங்கிக்கிறோம், அதுபோது நாங்க ஆட்சி அமைக்க உங்க வன்னியருடைய வாக்கு தேவையில்லை என்பதில் திமுக தெளிவாக இருக்கிறது. ஒரு காலமும் சரி, தண்டவாளத்திலே தலை வைத்து படுத்தாலும் சரி, பாமகவுடைய நிறுவனர் இவ்வளவு பெரிய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் தமிழ்நாட்டுக்குள் கட்டவிழ்த்தாலும் சரி, இதற்கு செவி சாய்க்கக்கூடிய அரசாக திமுக இருக்க போவது இல்லை. இதற்கு முன்னால் உங்களுடைய தயவோடு ஒரு மெஜாரிட்டி இல்லாத ஒரு மைனாரிட்டி அரசாக திமுக இருந்தபோது கலைஞரிடத்தில் சாதிக்க முடியாத ராமதாசால் மெஜாரிட்டி திமுகவில் போய் அன்புமணி சாதிக்க முடியுமா என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிராக்டிக்கலான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இவங்க ஆதரவு இருந்துச்சு, முழுமையான ஆதரவு. இவருடைய 32 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கு, ஒரு 90 லட்சம் எம்எல்ஏ வச்சுக்கிட்டு சிஎம்ஆ கலைஞர் இருக்கிறார். அப்போது எதை கேட்டு வேண்டாலும் தரக்கூடிய நிலையில இருந்த கலைஞரிடத்தில் கூட அது சாதிக்க முடியவில்லை. அவர்கள் தரமாட்டார்கள். அவர்கள் ஒரு காலமும் வன்னிய சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடில் எந்த முன்னேற்றமும் இந்த திமுகவும் அதிமுகவும் செய்திடார்கள். பாட்டாளி மக்களுக்காக பாட்டாளி மக்களுக்கு 10 பாராளுமன்றத்துடைய சீட்டை கொடுத்து ஒவ்வொரு இடத்திலையும் மோடி வந்து குரல் கொடுத்து சென்றார். அதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயம் அந்த 10.5 இடஒதுக்கீடை கொடுக்கக்கூடிய சக்தி பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் இருக்கிறது. அவர்கள் திமுகவுடைய கெஞ்சக்கூடிய நிலையில் அன்புமணி இருந்தால் அன்புமணியுடைய அரசியல் மூவ்மெண்ட் தவறு. அடுத்த ஆட்சியில் நாம் இருக்க போகிறோம், தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆட்சி இருக்க போகிறது. இது இடஒதுக்கீடை ஒரு பெரும்பான்மை சமூகம் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட சமூகமாக வன்னியர்கள் இருக்கிறார்கள். ஒரு 15 மாவட்டத்திலே பரவலாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கக்கூடிய இடத்துல எந்த பெரிய தொழிற்சாலைகளும் கிடையாது, பெரிய அரசியல் முன்னெடுப்புகள் கிடையாது, ஏதோ ஒரு அரசு வேலையில் இடஒதுக்கீடு இருக்கிறதா கிடையாது. சின்ன சின்ன சமூகங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய முன்னுரிமை கூட வன்னிய மக்களுக்கு உண்மையிலே இல்லதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை திமுகவிடை பெற்றுவிட முடியுமா என்பது அது மிகப்பெரிய கனவாக தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முடியும். ஒரு காலமும் அவர்கள் வன்னிய சமூக மக்களுக்கு ஆதரவாக இருக்க போவதும் இல்லை, பாமக திமுகவோடு கூட்டணி சேரப்போவதும் இல்லை.
திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வந்துட்டு ஒரு எதிர்கருத்தை தெரிவிச்சிருந்தார் சார். அது வந்துட்டு பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் கே பாலகிருஷ்ணன் வந்துட்டு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தான் அதிகப்படியான ஆணவ கொலைகள் வந்து நடைபெறுகிறது, தமிழகத்துல தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. கூட்டணி விரிசல் ஏற்படுதா சார் திமுகவில்?
இல்ல, கே பாலகிருஷ்ணனுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய அந்த குரல் என்பது ஒரு உண்மையான குரல். அந்த ஆணவ கொலை நடக்கிறதா? நடக்கிறது. சாதிய ரீதியான துன்புறுத்தலுக்கு அதிகமாக பட்டியல் மக்கள் ஆக்கப்படுகிறார்களா? கண்டிப்பாக வேங்கைவயல் பிரச்சனையே இன்னும் தீர்க்கப்படாத இந்த திராவிட மாடல் ஆட்சியில நடக்குது. ஆனால் இதையெல்லாம் எதிர்த்து சண்டையிட வேண்டிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இப்போதாவது ரோசம் வந்திருக்கிறது என்று நினைப்பது நமக்கு பெருமை. ஆனால் இந்த ரோசம் பட்டியல் மக்களுடைய வளர்ச்சிக்காகவா இல்லை பெட்டி பெறுவதற்காகவா என்பது இன்னொரு ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும். ஏதாவது ஒரு கான்ட்ராக்டர் கமிஷனை கட்டிங் போடுறதுக்காக போய் திமுக குடும்பத்தை போய் அணுகிறது. வேற ஒன்றும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வேற எந்த கோபமும் கிடையாது. இந்த கூட்டணி கட்சியை சார்ந்த யாரும் திமுகவோடு பிரிந்து வர மாட்டார்கள். இதை காத்து கொண்டிருந்து edappati காத்துக்கிட்டு இருக்காரு, என்னைக்காவது பிரிஞ்சு நம்ம கிட்ட வருவாங்க, பிரிஞ்சு வந்தோம் நம்ம ஆட்சியை பிடிச்சிடலான்னு ஏமாந்து கொண்டிருக்கிறார் edappati அவர்கள். கண்டிப்பாக இவர்கள் யாரும் வரமாட்டார்கள். இவர்கள் எல்லோருக்கும் ஒரு சுயநல தேவை இருக்கிறது. ஸ்டாலின் கிட்ட ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் வாங்கணும், கமிஷன் வாங்கணும், ஏதாவது ஒரு கட்டிங் பெறணும். அதுக்கு உடனடியாக சண்டையிடுவது போல ஒரு அறிக்கையை கொடுக்கிறது. அப்புறம் அவர் உடனே எதையாவது ஒண்ணு கொடுத்து சரி கட்டி விடுவார். நீங்க வேணா பாருங்க, அடுத்த வாரம் இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்த நிலைப்பாடுல இருந்துச்சுன்னா நான் உண்மையிலே வரவேற்கிறேன், பரவாயில்ல, இப்போதாவது பட்டியல் மக்களுக்கு வேலை செய்யுங்கிற எண்ணம் வந்திருக்குன்னு. ஆனா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது. அவர்கள் உண்டியல் குலுக்கியே பழக்கப்பட்டவர்கள், பிச்சை எடுத்தே இயக்கம் நடத்தியவர், பிச்சை எடுத்த காசுல பங்கு போட்டுக்கொண்டு சுயநலத்தோடு வாழ்ந்து பழகியவர். நல்லா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் உள்ள புகுந்து நாசக்கார ஆமை போல புகுந்து நிறுவனங்களை சூறையாடி ஏழை தொழிலாளியும் தெருவுக்கு கொண்டு வந்து முதலாளியும் தெருவுக்கு கொண்டு வந்து அதில் ஏதாவது கிடைப்பதை பொறுக்கி தின்னுக்கூடிய கூட்டமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள்.
அவர்கள் சொன்ன வார்த்தை உண்மை. ஆணவ கொலை அதிகம் தமிழகத்தில் தான் நடக்கிறது. சாதிய ரீதியான பட்டியல் மக்கள் அதிகம் பாதிக்கக்கூடிய பூமியாக தமிழகம் இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் பட்டியல் மக்களை மிக கேவலமாக நடத்துகின்றனர். மழை வெள்ள சேதத்திற்கு என்னை கூப்பிடல அப்படின்னு வேல்முருகன் சொல்றார். என்னை கூப்பிடல, என்னை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட என்னை வந்து அவங்க பயன்படுத்தல அப்படின்னு. அதை விட மிக மோசமானது, முதலமைச்சரை வரவேற்பதற்கு ரோட்டோடு ரோட்டவாக ஒரு கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் சாலையில நின்று வரவேற்கிறார். ஒரு 6 லட்சம் வாக்குகள் வாங்கின ஒரு மனிதன் தமிழகத்துடைய ஒரு ஒட்டுமொத்த பட்டியல் அமைப்பிற்குமான தலைவர் என்று சொல்லக்கூடிய கட்சி வச்சு நடத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் ரோட்ல நின்று அந்த கட்சி மந்திரிகள் தன்னுடைய முதல்வருக்கு சாலையிலிருந்து வரவேற்பது அவர்கள் முறை. அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அவங்க அமைச்சர் சிஎம் பண்றாங்க, எங்களுடைய மந்திரி வந்தாலும் நாங்க போய் ரோட்ல நின்று வரவேற்கிறோம், எங்கள் தலைவர் வந்தால் நான் போய் வரவேற்பது என்பது வேறு. ஆனால் ஒரு நாட்டின் முதலமைச்சர் ஒரு கூட்டணி கட்சி தலைவராக வரும்போது கூட அவரோடு சேர்ந்து வர முடியாது. அவரை சந்திப்பதற்கு உங்களால் ஒரு இடத்தை தேர்வு செய்ய முடியாது. ரோட்டில் நின்று வரவேற்கக்கூடிய நிலையில் தான் இன்று பட்டியல் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை திருமாவளவனுடைய அவமானத்தை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம். நீங்க முழு முழு மக்களையும் அவமானப்படுத்துவதும் ஒன்றுதான், அந்த சமூகத்தின் மக்கள் என்ற தலைவன் சொல்லக்கூடியவங்களை அவமானப்படுத்துவதும் ஒன்றுதான். வன்னியர் மக்களுக்காக துரோகம் செய்யக்கூடிய இந்த திமுகவோடு நான் நிற்பேன் என்று வேல்முருகன் சொல்வது வன்னிய சமூக மக்களுக்கு செய்யக்கூடிய அவமானம். இதற்காக ரோசப்பட்டு கோபப்பட்டு இவர்கள் வெளியேறுவார்கள் என்று கேட்டால் வெளியேற மாட்டார்கள். ஒரு காலமும் வேல்முருகன் வன்னிய மக்களுக்காக குரல் கொடுக்க போவது இல்லை. ஒரு காலமும் பட்டியல் மக்களுக்காக இங்க இருக்கக்கூடிய திருமாவளவனோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோ இடதுசாரிகளோ குரல் கொடுக்க போவது இல்லை. அவர்களுக்கு பெட்டி பெறுவதுதான் நோக்கமே தவிர பட்டியல் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய நோக்கமோ அவசியமோ இல்லை. இதை அந்த மக்கள் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறார்கள் தான் எங்களுடைய கேள்வி. எப்போது அவர்கள் புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? ஒரு அம்பேத்கருடைய விழா நடக்கிறது. அம்பேத்கருடைய விழாவிற்கு அர்ஜுன் ரெட்டி ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். விகடன் குழுமம் இருக்கிறது. நடிகர் விஜயை அழைக்கிறார்கள், திருமாவளவனை அழைக்கிறார்கள். திருமாவளவன் வரவில்லை. நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் நியாயமாக அம்பேத்கரே உயிரோடு இருந்திருந்தால் கூட அவருடைய வெற்றி என்பது என்னவென்றால், ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு மக்கள் தலைமை தாங்கக்கூடிய இடத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தது அம்பேத்கர். அப்பேற்பட்ட வெற்றியை தமிழகத்தில் தோல்வி பெற்றாலும் மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு இன்று மத்திய அமைச்சராக செயல்படக்கூடிய எல் முருகன் அவர்களுக்கெல்லாம் அந்த மேடையை நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும். அப்ப விகடன் குழும எவ்வளவு வெஞ்சன்ஸோடு ஒரு பட்டியல் அமைச்சரை யாரை நீங்கள் அழைக்க வேண்டும் என்று இருக்கிறதல்ல. நீங்கள் நடிகர் விஜய் என்ன பட்டியல் மக்களுக்காக என்ன செய்து விட்டார்? அம்பேத்கரை விளம்பர பொருளாக காட்டுவதுதான் இவர்களுடைய வேலை. அதைத்தான் அமித்ஷா கூட பாராளுமன்றத்தில் சொன்னார். நீங்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் அவரை விளம்பரமாக பயன்படுத்தாதீர்கள், அவரை உங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தாதீர்கள், அவர் கடவுளை போன்றவர் என்று சொன்னதை இவனுங்க எல்லாம் அவர் ஏதோ விமர்சனம் பண்ணிட்டாரு, நாங்க அம்பேத்கர் பேரை சொல்றது வந்து ஒரு இழிவா பேசுறான்னு சொல்றோம். நான் விகடன் குழுமத்தையே கண்டிக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வராத போது உண்மையிலேயே அந்த பட்டியலுடைய அந்த அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுவதற்கு தகுதியான நபராக ஒரு எல்லோருக்கும் பொதுவான பத்திரிகை, ஒரு தனிப்பட்ட புக் ஃபங்க்ஷனை பத்தி எங்களுக்கு கேள்வி இல்லை, அதை யார் வேணாலும் எதோ எழுதி என்னமோ பண்ணிக்கங்க. ஆனால் பட்டியல் மக்களுடைய எல் முருகன் அங்கு புறக்கணிக்கப்படுகிறார் என்றால், ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவரே இந்த திராவிட ஆட்சியின் இந்த திராவிட பின்புலத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் புறக்கணிக்கிறது என்றால் பட்டியல் மக்களுடைய நிலை இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்னவாக இருக்கிறது என்பதை மக்களே புரிந்து கொள்ளட்டும்.